வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 16ஆம் திகதி. இந்த வீடியோ எது தொடர்பானன்னு சொன்னால், தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒரு திட்டமிட்ட நாசகாரமான, அதாவது வந்து இந்த வேரை அறுக்கிறன்னு சொல்லுவாங்க. கிளையை வெட்டினா பரவாயில்ல, கொப்பை வெட்டினா பரவாயில்ல, தண்டை வெட்டினா கூட பரவாயில்ல, ஒரு மரத்துண்டு வேரை அரிக்கிறது, அறுக்கிறதும் இல்லை, அரிக்கிறது கரையான் மாதிரி அப்படியான ஒரு வேலை ஒன்று தேசிய மக்கள் சக்தி வந்து செய்திருக்கு. ஸோ அந்த செய்த அந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய அந்த நாசகரமான வேலைகளை எதிர்ப்பதற்காக ஒப்போசிஷன் எல்லாருமே, தமிழரசு கட்சி மட்டும் வரையில, ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்கோ. தமிழரசு கட்சி மட்டும்தான் இந்த ஒப்போசிஷன்ல இருக்கிற மீட்டிங் வரையில. முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு 12 மணிக்கு பள்ளிக்கு போகணும். அப்படி இருக்கத்தக்கன வீடியோவில் முழு பேரும் இருக்கிறாங்க. ஆனா இந்த தமிழரசு கட்சி என்று சொல்லப்படுகின்ற இந்த கட்சி, தமிழ் மக்களுடைய கட்சி வரையில, அது அந்த மீட்டிங்கு வரையில. பாராளுமன்றத்தில் ஜாயிண்ட் ஒப்போசிஷன், ஜாயின் இல்லை, ஜாயிண்ட் ஒப்போசிஷன் என்று சொல்லுகின்ற எல்லா பாராளுமன்றத்திலும் கட்சியினுடைய பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தலைவர்கள் முன்னால இருக்க, பின்னால பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கத்தக்கனையா, எதிர்க்கட்சி தலைவர் இருக்கத்தக்கனையாக ஒரு பேச்சொன்று நடந்தது. அந்த பேச்சினுடைய வீடியோவை தான் நான் தொடக்கத்தில் போட்டிருக்கிறேன். அதனுடைய விளக்கத்தையும் மக்களுக்கு நாங்கள் சொல்ல வேணும். அதாவது வந்து இவர்கள் வந்து என்ன செய்கிறார்கள்னு சொன்னால், அந்த ஜனநாயக கட்டமைப்பை உடைக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு பிளான் ஒன்று பண்ணியிருக்கிறார்கள். ஜனநாயக கட்டமைப்புண்டா என்ன? எனக்கு இந்த அரசியலை சொல்லி சொல்லி தந்து உங்களுக்கு வாழ்க்கை வெறுக்குது. ஜனநாயக கட்டமைப்புண்டா, டெமோக்ரஸி என்றா என்ன எதிர்த்து ஒருத்தன் விமர்சனம் என்ன டிஃபேம் பண்ணாம போட வேணும். அதாவது என்னுடைய அரசியலை விமர்சிக்கணும். இப்ப அந்த பலாக்கா வெட்டுறது என்னுடைய அரசியலை வெட்டினா அப்ப விமர்சிச்சா பரவாயில்லை. கன பேர் இப்ப கோர்ட்ஸுக்கு வருவினம், இப்ப ஒரு ஒரு வார்த்தை எழுதி இருக்கிறார், அமைச்சாக்களும் வருவினம். எனக்கு எதிராக வடிவா விளங்கிக் கொள்ளுங்கோ, என்னை விமர்சிக்கிற ஒரு நபர் சரிதானே, என்னுடைய அரசியலை விமர்சிச்சா பரவாயில்லை. என் தனிப்பட்ட இந்த மூக்கு வடிவில்லை, இந்த வாய் வடிவில்லை, இந்த கண் வடிவில்லை, இந்த காது வடிவில்லை என்றாதான் பிரச்சனை வராது. அதான் டிஃபமேஷன், மான நஷ்ட வழக்கு, அதான் மான நஷ்டம். ஸோ இந்த ஏற்கனவே ஒருத்தர் மாட்டிட்டார். பாராளுமன்ற அமைச்சரும் கேபினெட் அமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினராகிய சந்திரசேகர் அவர்கள் செய்த கூத்து வேலையால ஒரு பிரிவிலேஜ் ஒன்று அடிச்சாச்சு. தொடர்ந்து மற்றாக்களுக்குரிய பிரிவிலேஜும் நாங்கள் அடிப்போம். அடிக்கிற நேரம் நாங்கள் பார்த்துக் கொள்வோம். என்னண்டா, எங்கண்ட அமைச்சர் வந்து ஒரு சில விடயங்களை தெளிவாக முட்டாள்தனமாக பாராளுமன்றத்தில் நான் கதைக்காத விடயங்களை கதைச்ச மாதிரி கதைச்சு அதுக்குரிய விசாரணைகள் ஆரம்பிச்சிருக்கு. இப்ப விஷயத்துக்கு வரும். இந்த பிரஜா சக்தி என்று சொல்லி ஒரு கிராமிய இளைஞர்களை ஒன்று நாங்கள் ஒன்றிணைக்கிற திட்டம் என்று அரசாங்க செலவில் அரசியல் செய்கிறாங்க. அதான் பிரச்சனை. அரசாங்க செலவில் ஒரு நரித்தனமான பெலவத்த அரசியல் செய்கிறார். பெலவத்தை என்றது என்பிபியினுடைய ஜேவிபியினுடைய காரியாலயம் இருக்கின்ற இடம். பெலவத்த அரசியல் உண்டு அரசாங்க செலவில் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இவங்களை அரசாங்க செலவில் அதை செய்து கொண்டு என்னண்டா, இவர்கள் இந்த டிசிசி மீட்டிங் வைக்கிறவங்களுக்கு தெரியும் தானே, டிசிசி மீட்டிங்குக்கு ஒரு சர்க்குலர் இருக்கு, அது வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. டிசிசி மீட்டிங்குக்கு ஒரு சர்க்குலர் இருக்கு. அந்த சர்க்குலரை நான் குற்றச்சாட்டி அதுல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் சொல்லி கதைக்கின்ற போது என்ன செஞ்சார்கள்னா புது சர்க்குலர் ஒன்று அடிச்சாங்க. அதானே அவங்களுக்கு வாய்ப்பா போயிட்டுது. ரைட், ஓகே, புது சர்க்குலர் ஒன்று அடிப்போம் ஒரு புது சர்க்குலர் ஒன்றை அடிச்சார்கள். இந்த புது சர்க்குலர் ஒன்றை அடிச்சுட்டு அதுல இப்ப புதுசாக ஒன்றை இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கார்கள் என்றால் இளைஞர்களை உள்வாங்குகின்ற வேலை திட்டம். அதாவது ஒரு வேலை கொடுக்கறது வக்கில்லை. அந்த போதனா வைத்தியசாலையில 170 தாதியர்கள், தாதி உதவியாளர்களுடைய வேலையை இந்த வரைக்கும் கொடுக்கல. ஒரு கவர்மெண்ட் அப்பாயின்மெண்ட் கொடுக்க வழி இல்லை. ஆனா இந்த இளம்படியலை இவ என்ன செய்யணும்டா, போதை ஒழிப்பு திட்டம் என்று சொல்லி அவங்கள போட்டு ஆட்ட ஆட்ட ஆட்டி சும்மா இருக்கிறவன் மத்த போனவன ஒரு அரைப்போத்தல் காப்போத்தல் காட்டின் பியர் அடிச்சுட்டு போனவனையும் கூடுவண்டு அடிச்சு உள்ள போடுறான் 54ஆம் நம்பர்ல. அது அன்றைக்கு தான் குடிச்சிருக்கும், அன்றைக்கு தான் சொத்திக்கு பித்திக்கு நடந்து போகும் ரோட்டால இவர் கஞ்சா வச்சிருந்தவர்னு சொல்லி அடிச்சு போடுறாங்க இளம்படியலை. அதுக்கு பிறகு எந்தெந்த சமூகம் கெட்டு போகுமோ என்று தெரியுமோ அந்தந்த சமூகத்துக்கெல்லாம் குடு விற்கிறாங்க. ஒண்ட விளங்கி கொள்ளணும் என்னடா, இந்த நாட்டுல தீவிரவாதம் என்று சொல்லப்படுகின்ற தமிழீழ விடுதலை புலிகளை தீவிரவாதிகள் என்று நீங்க சொல்றீங்க, நாங்க சொல்றோம் தெய்வம் என்று. ஒருத்தன் மாறி ஒருத்தன் படத்தை ஷேர் பண்ணினா, தேசிய தலைவர் பிரபாகரன் படத்தை போட்டா உடனே பிடிஏ அரெஸ்ட் பண்றீங்களோ இல்லையோ? சோ உங்களுக்கு அந்த அளத்துக்கு வந்து உங்களுடைய சிஐடி நெட்வொர்க்கும் வேலை செய்யுமாண்டா எனக்கு தெரியல. உங்களால என்னதுக்கு இந்த குடுவையும் கஞ்சாவையும் பிடிக்கலாம இருக்கு? என்னடா வடிவா விளங்கி கொள்ளணும். இதுல இந்த குடு பிடிக்கிறேன் கஞ்சா பிடிக்கிறேன்றது எங்கட நாட்டுல மட்டும் இல்ல, எல்லா நாட்டிலையும் ஒரு பெரிய அரசியல். குடு பிடிப்போம், கஞ்சா பிடிப்போம், போதை ஒழிப்போம்ன்றது. இப்ப நானும் வடக்கு மாகாண சபை எடுத்தா போதை ஒழிக்கிறதுக்கு ஒரு திட்டம் ஒன்றை கொண்டு வருவேன். ஆனா அதுல அவங்க உண்மையா இருக்கிற போதை ஒழிப்பேன்னா பிடிப்பேன். இப்ப எனக்கு யாராவது கையை நீட்டி கூட மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க, நான் குடு விற்கிறேன் அல்லது நான் போதை வஸ்து விற்கிறேன்னு மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க, தூக்கு போட்டு சாரண்டாப்பா தையில மாட்டா சொல்லுங்க. சொல்லல, அவங்களோட மனச்சாட்சிக்கு தெரியும் நான் யாருன்றதும் மக்களுடைய மனதுக்கு தெரியும். ஆனா வந்து இந்த அரசியல்வாதிகள் இருக்கிறேன் தானே, இந்த அரசியல்வாதிகளோட பெட்டர் கனெக்ஷன் வந்து குடுவிக்கிறார்களுக்கு இருக்கு. அது யாழ்ப்பாணமா இருக்கட்டும், மன்னார்ல இருக்கிற தூள் இருக்கட்டும், கிளிநொச்சியில இருக்கிற பாரா இருக்கட்டும், அல்லது வந்து சுத்துமாத்தா இருக்கட்டும். சுத்துமாத்து போய் முழு வழக்குகளையும் செய்யறது வந்து இந்த தூள்காரர். அவர் தன் அனுப்புவார், அவர் தன் ஜூனியர் மேல அனுப்புவார், அது வேற கதை. சோ இந்த குற்றவாளிகள், அதாவது வந்து ஆர்கனைஸ்ட் கிரைம் செய்கிறார்கள், அது ஆர்கனைஸ்ட் டீம்ஸ், அதாவது வந்து கட்டமைக்கப்பட்ட குற்றவாளிகள் வந்து அரசியல்வாதிகளையும் ஒரு சில சட்டத்தரணிகளையும் பேக்ரவுண்ட்ல வச்சிருக்கிறார்கள் எப்பவுமே. அப்போ இப்படிப்பட்ட ஒரு பெயில் எடுக்கிறதுக்கு இல்ல சுவாமினி, அது வந்து பவுடர் முகத்துக்கு போடுற பவுடரை இவர் சுத்தி கொண்டு போனார் சுவாமினி என்றா அந்த ரிப்போர்ட் வாரதுக்குள்ள ஒரு பெயில் எடுத்து விட்டா ஒரு 2 லட்சம் ரூபாய் காசு. இவன் அந்த 2 லட்சம் ரூபாய் காசை 2 நாள்ல திருப்பி போய் உழைப்பான். திருப்பி ஒரு 10 கிலோ என்னோட நான் ஜெயிலுக்குள்ள இருக்க டீன் என்ற ஒரு நபர் இருந்தவர், டீன் முஸ்லீம், சரிதானே? அவர் தான் யாழ்ப்பாணத்துல எத்தனை ஆயிரம் கிலோ கணக்கான ஹெரோயின்களுடைய அம்பிட்டால் ஜெயிலுக்குள்ள இருந்தவர். அவர் சொன்னார், எடுத்ததுல தானே 90 95 கிலோ வச்சிருந்தானா, 93 கிலோவை அரசாங்கம் ஆமிக்காரர் எடுத்துட்டாங்க, சுட்டுட்டு ஆட்டையை போட்டாங்க. பிடிச்சது 1.5 கிலோ ஒன்று தான் கொண்டே கோர்ட்ஸ்ல பிடிச்சு போட்டிருக்காங்க. அந்த 93 கிலோ எடுத்த இருக்கான் தானே ஆமிக்காரன், அவன் தான் விற்பான். அவன் அது சந்திரசேகரே சொல்லியிருக்கிறார், ராணுவம் தான் விற்குது என்று. ராணுவத்தில் இருக்கிற படையாட்கள் தான் விற்கணும். அதுக்கு தான் கயேந்திரகுமார் போனமல்ல சொன்னது, கிளிநொச்சியில 2 கொண்டு ராணுவம் இருக்குது, யாழ்ப்பாணத்துல 13 கொண்டு ராணுவம் இருக்கு, ராணுவம் தான் விற்குது. அப்ப ராணுவத்தை விட்ரோ பண்ணுங்க. இப்ப இவருக்கு அடி இருக்கு என்றால் இப்ப முழு ராணுவத்தையும் இவர் இப்படி சொல்லினார். இவர் ராணுவ தமிழ் மக்கள்ல ஒரு சில பேர் வந்து வாள் வெட்டு குழுக்களோட தொடர்புடையவர்கள் என்று தமிழாக்கள் முழு பெருமை வாழ் ஆடைய அதிரிறாங்க வெட்டு கோட்டி கொண்டது இல்லை தானே. ஸோ அப்படி பேக்கதைகள் என்ன செய்யக்கூடாது, கதைக்கக்கூடாது. பாராளுமன்றத்தில் அமைச்சர் சந்திரசேகர் ஒரு பேக்கதை ஒன்று கதைச்சிருக்கார். இப்ப என்னடா முழு போலீஸ்காரன், ராணுவத்தை விடுங்கோ, ராணுவத்தை ஆற்றணும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. முழு போலீஸ்காரனும் குடுவிக்கிறவன் அங்கே உண்மையாவே நீட்டாவே இருக்கிற போலீஸ்காரனும் கடுப்பாகுமோ இல்லையோ? அப்படி எத்தனை தமிழ் போலீஸ்காரன் அங்கே இருக்கிறானு, எத்தனை சிங்கள போலீஸ்காரங்க இருக்கிறானு. சோ அவங்க கடுப்பாவாங்க. சோ அது நாங்க பாராளுமன்றத்தில் கதைப்போம், அவர் கதைச்ச கதை கடிப்போம், அது வேற பிரச்சனை. பிரச்சனை இந்த பிரஜாசக்தி என்றதுக்குள்ள இவ என்ன செய்யணும்டா, இந்த குடுவிக்கிறவங்க எல்லாரையுமே ஒண்டா சேர்க்கணும். ஊர்ல காவாலி வெட்டு கொத்து இவரை கண்டா பயம் ஒரு கொஞ்சம் இருக்குது. உங்களுக்கு தெரியும், பருத்தித்துறையில வெட்டு கொத்துகளுக்கு எல்லாம் சம்பந்தமா இவர் போய் நாங்க வெட்டினவனை தூக்கணும் எல்லாம் மீன்பிடி அமைச்சர் ஞாபகம் இருக்கு அவங்களுக்கு. பருத்தித்துறைக்காரனும் ஞாபகம் இருக்கும், புலோலிக்காரனும் ஞாபகம் இருக்கும். சரி, எல்லாத்தையும் தூக்கம் ஒரு நாள் டைம் டைம் காலம் போய் சொல்லும். ஒன்றில் இப்பவும் காலம் எழும்பினவுடனே நான் கேட்கிறேன், இந்த இதுல இந்த வீடியோவில் நெடுக ஒரு பாட்டு ஒன்றை போட்டுட்டு தான் நான் போறேன். என்னினமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதாண்டு அந்த பாட்டு கேட்கல எனக்கு எங்களுடைய மாவீரர்களுடைய ஒவ்வொரு நாளும் அழுவேன். விடிய காலம் அந்த பாட்டினுடைய போட்டு தான் நான் எழும்பி தேத்தனை குடிக்கிறதுக்காக இருக்கின்ற போது தேத்தனியை செய்து கொண்டு வந்துட்டு போகும்போது நேற்று போட்ட வீடியோவை இன்றைக்கு பார்ப்போம், எத்தனை கொமெண்ட்ஸ் வந்துருக்குன்னு பார்க்குறேன். பார்க்கும்போது அந்த முதல் அந்த 5 நிமிஷ பாட்டை நான் ஓட விடுறேன், அதை வந்து அப்படியே கேட்கிறது. விடிய காலமே என்னுடைய ஒரு வீடியோவில் நான் அந்த வீடியோ அந்த பாட்டை போடுறது காரணம் என்னுடைய புகழையும் பரப்பையும் இல்லாட்டி அதில் அந்த 5 நிமிஷ வீடியோவில் ஒரு 2 US dollar கூட வருமோன்றதுக்கு இல்லை. இந்த இனம் பார்க்கட்டும், என்னுடைய முதியோர்கள் பார்க்கட்டும், என்னுடைய புலம்பெயர் மக்கள் பார்க்கட்டும், என்னுடைய இளம்படிகள் பார்க்கட்டும். அது தலைவருக்காக பாடின பாடல், என்னினமே என் சனமே என் குரல் உனக்கு கேட்கிறதா. அதாவது வந்து அதுல ஒரு வசனம் ஒன்று வருது, இன்றும் மண்ணை நேசிப்பவன் அதனால் வந்து சாவையே சுவாசிப்பவன் என்று சொல்லியிருக்காங்க. இந்த என்ன பெரிய வசனம், எந்த பெரிய வசனம். சோ அதில் நான் ஏன் போடுறேன்னு சொன்னா ஒரு கேளுங்க விடிய காலம், அப்பதான் உங்களுக்கு உணர்ச்சி வரும். நாங்கள் போய் திருப்பி மறுபடியும் தமிழ விடுதலை புலிகளை திருப்பி ஆரம்பிக்க தேவையும் இல்லை, அடிபடவும் இல்லை. ஒரு தேசிய தலைவரையே இழந்து நிற்கிற ஒரு இனம்.
அந்த உணர்வுகளை தக்க வச்சு கொள்றதுக்காக தான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். அந்த அந்த என்ன, அந்த அர்ச்சுனா அடிச்ச பாட்டை அடிச்சு முன்னுக்கு போட்டிருக்கலாம் தானே நான். அது பின்னுக்கு போட்டிருக்கிறது, அதை சனம் பார்க்கட்டும், அதில் ஒரு கொஞ்சம் காசு கூடட்டும் மட்டும். உண்மையாவே சொல்றேன், நான் வெளிப்படையான அரசியல்வாதி. ஒரு 5 நிமிஷம் அதை நீங்க கேட்காட்டிலும் பரவாயில்ல, அந்த வீடியோ ஓட விட்டீங்கண்டா அதுல 0.2, 0.02 US dollar எனக்கு வரும். இதுல 1000 பேர் விட்டீங்கண்டா இது என்ன நடக்கும், ஒரு 2 US dollar வரும் எனக்கு. சரிதானே? ஸோ அதற்கு 0.002, ஆகவே 1000 பேர் பார்த்தா ஒரு 2 US dollar எனக்கு வரும். 5000 பேர் பார்க்குறீங்கன்னா 10 US dollar வரும். அதுக்காக தான் அந்த பின்னுக்கு போட்டிருக்கேன் அந்த வீடியோ. முன்னுக்கு போட்டிருக்கிறது இன்னும் உணர்வு வரட்டும், நீங்கள் கொஞ்சம் சிந்திக்கட்டும் தான் முன்னுக்கு நான் போட்டிருக்கிறேன். இப்போ என்ன கவலைன்னா இந்த பிரஜாசக்தி விஷயத்துக்கு வருவோம். ஸோ இந்த பிரஜாசக்தியினுடைய இந்த டெவலப்மெண்ட் இவர் என்ன செய்யணும்டா, இந்த டிசிசி மீட்டிங் சர்க்குலர்களை அடிச்சிருக்கணும். இப்ப என்ன செய்யணும்டா, ஒவ்வொரு ஊர்கள்லையும் போய் இந்த காவாலியல் கொசப்புகள் இருக்குதானே, இந்த காவாலி கொசப்பு டீமை பிடிக்கணும். பிடிச்ச சொல்லினா உனக்கு அரசாங்கம் அங்கீகாரம் தருது, இவன் குடுக்கார், இவன் குடுக்கார். அந்த காவாலி கொசப்பு வெத்தலையோட தலைமையெல்லாம் வெட்டி போட்டு டை அடிச்சோன்னு தெரியும், கொஞ்சம் காசு காவாலி கொசப்பு இருக்குன்னு தானே எந்த சமூகம் என்றாலும் இருக்கும். சிங்கள சமூகத்துல அது தாராளமாகவே இருக்கிறது. ஸோ அந்த சிங்கள சமூகத்தை தான் டார்கெட் பண்ணிக்கணும். அது கொஞ்சம் யாழ்ப்பாணத்துக்கும் வருது, யாழ்ப்பாணம் இல்லை வடக்கு மாநிலம் கிழக்கு மாநிலத்துக்கும் வருது. அந்த காவாலி கொசப்புகளுக்கு பேர் வைக்கணும் பிரஜா சக்தி பிரதிநிதி என்று. சரிதானே? அப்ப அவே என்னென்று எடுக்கிறது, யார் எடுக்கிறது, ஒருத்தரும் ஒரு ஆணியும் இல்லை. அது சந்திரசேகர் தான் அவே அப்பாயின்ட் பண்ணுவாராம். பிரஜாசக்தி தலைவரை சந்திரசேகர் தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாராம். சரிதானே? என்ன கூத்து அடிக்கிறீர்களடா நீங்க? அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு, அதாவது வந்து அது மக்களால தேர்வு செய்யப்பட்ட ஒருத்தரும் இல்ல, எலெக்ஷன்ல நின்று மக்களால விரும்பப்பட்ட ஒருத்தரும் இல்ல, படிச்சவன் இல்ல, ரிட்டையர் பண்ணினவன் இல்ல, ஒரு நாலேஜ் உள்ளவன் இல்ல, காவாலி குடுவிக்கிறதுகளுக்கு என்ன சந்திரசேகர் அமைச்சர் வந்து என்ன செய்ய போறாருன்னா, வடக்கு மாகாணத்துல வேணுமெண்டா இருங்கோ, நீங்கள் ஒவ்வொரு பேர்களும் வரைகளை பாருங்க, நேராக்கலண்டு. சரிதான், எனக்கு ஆக்களை தெரியாது, பட் இதை தான் செய்ய போயினோம். அவர் என்ன டிசிசி மீட்டிங்ல வந்திருந்து கேளுங்க விஷயத்தையா, அவர் என்ன டிசிசி மீட்டிங்ல வந்திருந்து கொண்டு வடக்கு மாகாணத்துல எந்த பாதை மாற்றப்பட போகுது, எந்த பாதைக்கு தார் போட போறோம், வடக்கு மாகாணத்துல எந்த ஒழுங்கைக்கு வந்து மண் போட போறோம், வடக்கு மாகாணத்துல எந்த வீட்டுக்கு வந்து நன்கொடை கொடுக்க போறோம், வடக்கு மாகாணத்துல அரசாங்கம் என்ன செய்ய போறோன்ற இந்த காவாலி தான் சூஸ் பண்ணுவார். பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் சூஸ் பண்ண இயலாது. அதை விட வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் அவர்கள் இதை சூஸ் பண்ண இயலாது. அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா மாகாண சபை வச்சா மாகாண அமைச்சர் மாச தீர்மானம் அவ தீர்மானிக்கிறாது. டிசிசி மீட்டிங்ல போய் இவ கொண்டு வரினம் அந்த பிரஜாசக்தி ஆணியல் இருக்கணும் தானே கொஞ்சம் குடுக்காரர். இவதானா வந்து நீங்க என்ன செய்ய போயினோம்டா, டிசிசி மீட்டிங்ல மக்களுண்ட குரலா ஆணி விடுங்க போயினமா. என்ன ஆணி விடுங்க போயினம் மக்களுண்ட குரலா? அவதான் வந்து சொல்ல போயினம், அங்க அதை போடுங்கோ, இங்க இதை போடுங்கோ, அந்த பாடசாலைக்கு இந்த காசை கொடுங்கோ, இந்த வைத்தியசாலையில கூற இருக்குன்னு அவதான் சொல்ல போயினம். இப்ப அப்ப என்னத்துக்கு நாங்க பாராளுமன்றத்துக்கு போனாங்க? அப்ப என்னத்துக்கு இந்த பிரதேச சபைக்காரன் எல்லாரையும் உள்ள விட விடையில? விளங்குதா உங்களுக்கு பிரச்சனை? பிரதேச சபைக்காரர் யாரையுமே உள்ளுக்குள்ள வர விடையில. அவங்க எல்லாரும் வெளியால விட்டு அவங்களுக்கு அடி வர்றாங்க. பிரதேச சபை உறுப்பினர்ன்றது, பிரதேச சபை தவிசாளர்ன்றது வந்து புரோட்டோகால்ல, நான் அந்த புரோட்டோகால் எடுத்து வச்சிருக்கேன், 30 சொச்சாவது இடத்துல இருக்கிறாங்க. சரிதானே? பாராளுமன்ற உறுப்பினர் கூட 13ல தான் இருக்கிறோம் நாங்கள். முதலாவது ஜனாதிபதி. அந்த புரோட்டோகால் ஆர்டரை சொல்றேன் நான், உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நல்லா. முழு புரோட்டோகால் ஆர்டர்ன்றதை நான் விரிவாக விளங்கப்படுத்துறேன். நேற்று டவுன்லோட் பண்ணி வச்சேன் இங்கே பாணியில புரோட்டோகால் ஆர்டர். சரி, அது ஞாபகம் இல்லை. இந்த காணில படத்துல நான் எடுத்து காட்டுறேன். அதாவது என்னண்டா, இந்த புரோட்டோகால் ஆர்டர்ல இப்ப ஜனாதிபதி, பிரதமர், அது பிறகு ஸ்பீக்கர், அதுக்கு பிறகு கேபினெட் அமைச்சர், அப்படி ஆர்டர்ல பாராளுமன்ற உறுப்பினர் 13வது 9வது இடத்துக்கு வரினம். ஜிஏ எல்லாம் பின்னுக்கு தான் வரினம், ஹைகோர்ட் ஜட்ஜ் எல்லாம் பின்னுக்கு தான் வரினம். அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இவ 30 சொச்சமாவது இடத்துல இருக்கிறாங்க யாரு? எங்கண்ட பிரதேச சபையில இருக்கிற தவிசாளரும் உறுப்பினரும். அவங்களையும் தாண்டி அந்த புரோட்டோகால்ல, புரோட்டோகால்னா என்ன? அரச தரவரிசை, அரசுல அதிகார தரவரிசைப்படுத்த. அதுல ஒருத்தருமே இல்லாத ஒருத்தரை கொண்டு வந்து இப்ப டிசிசி மீட்டிங்ல முன்னுக்கு இருந்த போயினா பிரஜா சக்தி தலைவர் அவர் இப்ப எங்களை படிப்பிக்க போறார். எப்படி இருக்கு விளையாட்டு? எப்படி இருக்கு விளையாட்டு? அவர் தான் டிசிசி மீட்டிங்ல என்னென்ன இந்த தீர்மானங்கள் எடுக்க போறார். பிரஜாசக்தி உறுப்பினர் நீங்க சொல்லுங்க கொண்டவொடனே அவர் தான் கதைக்க போறார். இப்ப இங்க பிரதேச சபை தவிசாளரும் கதைக்கிறாரு. இவ இப்ப லோக்கல் எலெக்ஷன் தோத்துட்டோமல்லோ, பிரதேச சபையை தோத்துட்டோமல்லோ. டேய் பிரதேச சபைக்காரங்கள் செம்மறியல், உங்களுக்கு தான் இந்த வீடியோ. சரிதானே? பிரதேச சபை செம்மறியலுக்கு தான் இந்த வீடியோ. இப்படிதான் தலையங்கம் போடுறேன். என்ன பார்க்கட்டும் மட்டும் கொஞ்சம் எந்த கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் யோசிங்கடா, என்ன செய்யறாங்க, கடும்பையில பாக்குறாங்க. பிரதேச சபை உறுப்பினராக இருக்கிற ஒவ்வொரு செம்மறி குட்டிக்கும் இந்த வீடியோ தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்க. உங்கள ஒரு பாசத்திலையும் ஒரு ஆசையிலையும் உங்களோட தம்பி என்றதிலையும் உங்களோட அண்ணாண்ட உரிமையில தான் இந்த செம்மறி என்று நான் பேசுறேன். சரிதானே? இப்ப எங்கள் என்ன கூத்தடிக்கிறா, நீங்க வடக்கு மாநிலத்தை விட போறீங்களோ, அது இந்த கட்சியா இருக்கட்டும், எனக்கு அது பிரச்சனை இல்லை. உங்களுக்கு மக்கள் வாக்கு போட்டு அனுப்பி இருக்கிறாங்க. நான் ஒரு சில பிரதேச உறுப்பினர்கள் என்னோட குளறி பெரிய ஆட்களாக நினைக்கிறது. காலம் போய்க்கல, நீங்க என்னோட வந்து உங்களோட கட்சி எல்லாத்தையும் விட்டுட்டு என்னோட வந்து நிப்பீங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஸோ இப்ப பிரதேச சபை உறுப்பினர்களோ பிரதேச தவிசாளரோ யாரும் இங்க கதைக்கலாது. அதை விட கேவலம் என்னண்டா, அரசாங்க ஊழியர்களுக்கு இந்த பிரஜாசக்தி தலைவர் தான் ஆர்டர் போட போறார். எந்த அடிப்படையில் ஓட போட போறார்? என்ன சட்டம் இருக்கு? என்ன ஆணி இருக்கு? வடக்கு மாகாண டிசிசி பக்கம் வந்து பார்க்கக்கூடாது ராஸ்கல்ஸ், கொலை செய்வேன். வடக்கு மாகாண சபை டிசிசி பக்கம் வந்து பார்க்க கூடாது நீங்க. சரிதானே? கனவுலையும் ஆசைப்படக்கூடாது வடக்கு மாகாண டிசிசி மீட்டிங்க்கு நீங்க இந்த பிரஜாசக்தி, அந்த சக்தி, இந்த சக்தி என்ன வந்து உள்ள வர்றது. இந்த களவெடுத்த ஜிஏ திரும்பவும் சொல்றேன், நீங்கள் சர்க்குலர் ஒழுங்கா செய்யல, வயலேட் பண்ணலைன்னா நான் வழக்கு போடுவேன் நீ அடுத்தது. சரிதானே? நீங்கள் வந்து அரசாங்கத்துக்கு முண்டு பிடிக்கிறது, தூக்கு பிடிக்கிறது, இங்க வந்திருந்தோன்னு இங்க பார்லிமெண்ட்ல அவர்கிட்ட போய் அந்த பட்ஜெட் நேரத்துல வந்து ஜிஏ மேர் வந்து கேண்டீன்ல இருந்து சாப்பிடலாம், எல்லாருக்கும் ஒரு டீ பார்ட்டியும் நடக்கும். அந்த நேரத்துல போய் அங்க கெஞ்சுறது இங்க கெஞ்சுறது, இந்த கள்ளன் கள்ளன் மாதிரி இருக்கணும். உங்கள்ட வேலையை பாருங்க, நாங்க எங்கண்ட வேலையை பார்க்கிறோம். நீங்கள் எடுத்த களவுகள்ட்ட முழு டாக்குமெண்ட்டும் எங்கள்கிட்ட இருக்கு. எங்களுக்கு கூட அரசாங்கம் வரைக்கும் உங்களை நாங்க உள்ள போடுவோம். அது வேற பிரச்சனை. கள்ளரை எல்லாத்தையும் அனுமதிக்க இயலாது. நானும் அண்ணா தம்பி என்றெல்லாம் கதைச்சது ஒரு நல்லவனா இருப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில துணிஞ்சுதானே ஒரு வழக்க போடலாமே, போய் ஒரு டிவமேஷன் வழக்க போடலாமே. ராமநாதன் அர்ச்சுனாங்கிற பாராளுமன்ற உறுப்பினர் என்ன பற்றி கூட கதைக்கிறார், ஏன் டிவமேஷன் வழக்கு போடல? ஜி பிரதீபன் சொல்லிக்கிறேன். நான் முரளிதரன் சொல்லலையே, நான் ஜி பிரதீபன் தான் சொல்லி இருக்கிறேன். நான் வடக்கு மாநிலம் என்னடா உங்களோட கவர்னர் அடிச்சிருக்காரு ராசா கடிதம். நீங்க ஒரு கள்ளர் உண்டு, நீங்க ஒரு கள்ளர், இவரை ஜிஏ போஸ்ட் ரிமூவ் பண்ண கூட உங்களோட கவர்னர் அடிச்ச கடிதம். சரிதானே? வேற யாருக்கு அடிச்ச கடிதம் இல்ல, கவர்னர் அடிச்ச கடிதம். ஆகவே விளங்கி கொள்ளுங்கோ. சொல்லி வேலையில இனியாவது திருந்துங்க ஐயா, தயவு செய்து திரும்போ, இல்லை திருத்துவோம், அது வேற பிரச்சனை. மானச வரட்டும், அப்ப நான் பார்ப்போம். அதுக்கு சனம் போக்கு போடுதா இல்லாட்டி நீங்க குழப்புறீங்களான்றதையும் அந்த நேரங்கள்ல நீங்க எலெக்ஷன் கமிஷன்ல அங்கதான் இருப்பீங்க, நீங்க கூத்து அடிப்பீங்க. ஏற்கனவே சில கூத்துகள் அடிச்சிருக்கிறீங்க, ஞாபகம் இருக்கு. பாப்போம் பாப்போம், டைம் வரைக்கும் தோண்டுவோம் ராசா, தோண்டத்தானே வேணும், அந்த நேரம் தோண்டுவோம். இப்ப நீங்க அங்க வாழ் பரவாயில்ல. சரி, விஷயத்துக்கு வருவோம். சோ இந்த பிரஜா சக்தியை முழுமையாக எதிர்க்கிறதுக்காக அன்றைய தினம் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் என்னிட்ட கேட்டார், நீங்கள் வந்து தமிழ்ல கொடுக்கலுமா உங்களுடைய இதை என்று சொல்லி. நான் சொன்னேன், ஓம், ஒரு பிரச்சனையும் இல்லை, இது ஒரு மாபெரும் துரோகமும் மாபெரும் ஒரு கலிசரத்தனமான வேலையும் நான் செய்கிறேன் சொல்லி அந்த வீடியோவை தான் இந்த ஆரம்பத்தில் நான் போட்டிருக்கேன். அதுக்குரிய விளக்கம் இதுதான். வடக்கு மாநிலத்தில் இந்த பிரஜாசக்தி என்று வந்து வேற வேலையெல்லாம் ராமநாதன் அர்ச்சுனா இருக்கும் வரைக்கும்.